அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. உடனடியா அவங்களுக்கு சிகிச்சையை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் பேட் லக், சிகிச்சை பலனளிக்கல, அவங்க இறந்தே போயிட்டாங்க. முப்பத்தஞ்சு வயசு, எந்த விதமான பிரச்சனையும் உடம்புல இல்லாதவங்க, எட்டு மாச கர்ப்பிணி, இப்போ உயிரோடு இல்லை, செத்தே போயிட்டாங்க.
வணக்கம். இப்போ இந்த காணொலியை பார்த்துட்டீங்களான்னு, இப்போ இந்தியாவில் காய்ச்சல் ஒன்று பரவுது, எல்லாருக்கும் ஏலாம போகுது, முடியாம அப்படி படுத்த படுக்கையாக இருக்கணும் வீட்லேயே, அப்படி இல்லாட்டி மருத்துவமனையில் சேர்க்க சொல்லி வைத்தியர்கள் சொல்கிறாங்க தெரியும். அப்போ அப்படி ஒரு இதாக இருக்குது, அவ்வளோத்துக்கு மோசமாக ஏலாம கிடக்குது வேலையில். அது கனவேருக்கு இது நடக்குது. அங்கே இருக்காங்களுக்கு இது புரியுது. தாங்கள் வந்து இந்த இந்த கோவிட் ஊசியை போட்டா பிறகுதான் தங்களுக்கு இப்படி ஏலாம போகிற அளவுக்கு ஒரு காய்ச்சல் எல்லாம் வருகுதுன்னு சொல்லி. முந்தைய எல்லாம் இப்படி இருக்கே இல்லை, தங்களோட வாழ்க்கையிலே இப்படி கஷ்டம் இல்லாமல் இருந்தது, இப்போ இவ்வளோத்துக்கு க ஏலாம முடியாம போகிற அளவுக்கு வருதுன்ட்டு அவங்களே சொல்கிறாங்க. அவங்களே சொல்லினா இந்த கோவிஷீல்டு போட்டாக்களுக்கு தான் கூட பாதிப்பு வருதுன்னு அதைக்கே தெரியுது. இப்போ அங்கே ரெண்டு வேக்சின், கோவிஷீல்டு ஒன்று, கோவேக்சின் ஒன்று. கோவேக்சின்ன்றது அந்த வளமையாக ஒரு தடுப்பூசி எப்படி செய்யணுமோ அது இந்த மரபு முறையில், அதாவது பழமையான முறையில் தான் அந்த அந்த வேக்சின் செய்யப்பட்டது. அதுதான் கோவேக்சின். இது கோவிஷீல்டுன்றது தெரியுமா, வெளிநாட்டில் ஆஸ்ட்ரசெனிகா அந்த வேக்சின், அந்த ஆஸ்ட்ரசெனிகா வேக்சினை தான் அங்கே பேக்கேஜ் பண்ணி கோவிஷீல்டு வித்தவும். அந்த ஆஸ்ட்ரசெனிகா வேணும் வெளிநாடுகள் எல்லாம் அந்த பிளட் கிளாட் வருதுன்ற, அதாவது ரத்தம் உறையுதுன்னு சொல்லி அதை நிப்பாட்டி த வேறு நாடுகளுக்கு எல்லாம் கொடுத்தது. அதாவது கனடாவுக்கும் அந்த ஊசி வந்தது. கனடா எங்கட மக்களுக்கு போட்டால் அது பாதிப்பு வரும் என்று நாங்கள் பெருந்தன்மையாக நாங்கள் தானமாக கோஸ்டரிக்கா நாட்டுக்கு கொடுத்து நல்ல பேர் சம்பாதிச்சாங்க. அவ அந்த ஊசியத்தான் இப்போ அங்கே போட்டாக்கள் எல்லாருக்கும் இந்த பாதிப்பு வருது. ஏழாம முடியும், அவ்வளோத்துக்கு ஏழாம அவைக்கே அது தெரியுது இதுக்கு பிறகுதான். இதே மாதிரி தான் இலங்கையிலையும் இந்த சீனாக்காரன் ஊசி அடிச்சாக்களுக்கு எல்லாம் பெரிய பாதிப்பு இல்லை. வேற ஏதாவது புதுசாக வருத்தம் வந்ததுண்டா அவைக்கு பெருசா வருத்தம் வருது இல்லை, அல்லது அந்த வந்தாலும் அது மைல்டா போகுது. ஆனா இந்த ஃபைசர் போட்டாக்கள் எல்லாருக்கும் ஏலாம முடியாம படுத்த படுக்கையா அப்படி ஒரு அந்த அவைன்ற உடம்பை முறிச்சு போடுற அளவுக்கு சுகம் இல்லாம போகுது. இப்போ எனக்கு தெரிஞ்ச இதே மாதிரி ஹார்ட் அட்டாக் ஒரு ஆளுக்கு நடந்தது தமிழ்நாட்டில். அவரும் இப்படிதான், ஒரு கொலஸ்ட்ரால் இருக்கே இல்லை, சுகர் ரெண்டும் இருக்கே இல்லை, திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்தது. ஆனால் அவர் தப்பிட்டார் நல்ல விதமாக. பட் இப்படி பல பேருக்கு நடக்குது. வெறும் கனடாலே பல பேர் பல பேர் இப்படித்தான் திடீரென்று, அதாவது ஒன்றுமே இல்லை, ஒரு அறிகுறியும் இல்லை, திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்து சாகணும். சரி, அப்போ ஆகவே மக்களே, நீங்கள் எல்லாரும் எதுக்கும் இந்த லைஃப் இன்சூரன்ஸை போட்டு வைங்கோ. அதாவது அட்லீஸ்ட் அந்த கோவிஷீல்டு அடிச்சாக்கலன்றாலும் இன்சூரன்ஸை போட்டு வைங்கோ. ஆனால் ஒன்று கேள்வி பண்ணால் பிரித்தானியாவில் இப்போ அந்த கோவிட் அடித்த ஆட்களுக்கு இன்சூரன்ஸ் போடுறாங்க இல்லையா, அது போ எடுக்க கஷ்டமா, ஏன்னா அவங்களுக்கே தெரியுது இந்த ஊசி போட்டாக்கள் எல்லாம் பிரச்சனையான ஆட்கள்ன்னு சொல்லி அவங்களுக்கே தெரியுது. இப்போ வெளியே நம்ம கனடாலேயும் அப்படி எனக்கு தெரியல, பட் இப்படி கிடக்குது. எதுக்கும் கவனமாக இருந்து கொள்ளுங்கோ. இனிமேலாச்சும் இந்த யாரும் சொல்கிறான்ன்ற உடனே உடனே செம்மறி மாதிரி தலையாட்டி கொண்டு பின்னால் போய் ஊசியெல்லாம் போடாங்கோ. நாங்கள்லாம் கல்லையும் மண்ணுலேயும் புரண்டு வளர்ந்தாக்கள். இது சும்மா ஒரு ஒரு வருத்தமும் பெருசாக எங்களை தாக்க வந்து கோவிட் கூடிய ஒரு நிமோனியா மாதிரி தான் ஒரு வருத்தம். அது வந்து போகும். ஒரு கொஞ்சம் பேர் ஒன்று ரெண்டு பேர் சாயனம் பண்ணோன்னா ஐயோ ஒன்று பயந்து போய் எல்லாரும் ஊசியை போட்டு இப்போ எல்லாரும் வருத்தக்காரர் ஆயிட்டீங்க. இதில் யார் லாபம் செஞ்சாது? அந்த ஊசி தயாரித்தவன் த்ரீ ட்ரில்லியன், அதாவது தமிழில் எவ்வளவு தெரியல, த்ரீ ட்ரில்லியன் டாலர்ஸ் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. சரியா? ஏன்டா எல்லா அரசாங்கத்துக்கும் அவன் விற்றுருக்காங்க ஊசியை. ஆனால் இப்போ மக்கள் எல்லாம் நோயாளி ஆகிட்டீங்க. இப்போ நீங்கள் வாழ்க்கை பூரா நோயாளி ஆகிட்டீங்க. அதான் அந்த கஷ்டமான விஷயம். ஏன்னா உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி நீங்கள் இழந்துட்டீங்க. அப்போ ஒரு வாழ்க்கை பூரா நோயாளி ஆகிட்டீங்க. அதுவும் அந்த இந்த இந்த ஊசின்ற தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ஏதோ கரைஞ்சீரத்தில் ஏதோ செய்கிறாங்கன்ட்டு கேள்விப்பட்டு நான். ஆக்கள் நாட்டு வைத்தியம் செய்யணும்னு. பட் அது எனக்கு தெரியாது, என்ன நடக்கும், உண்மையோ வேலை செய்தான்னு எனக்கு தெரியாது. ஸோ என்னமோ பார்த்து நடந்துக்கோங்க. இனியாச்சும் கொஞ்சமாச்சும் யோசிங்கோ. அரசாங்கம் சொல்லிட்டுது, வெள்ளைக்காரன் சொல்லிட்டா நல்லாத்தான் இருக்கும்னு சொல்லி ஊசியெல்லாம் போடாதீங்க. நன்றி, வணக்கம்.